போனை கண்டுபிடிச்சது யாரா இது வேற வந்துடப்பா இருப்பா என்னப்பா தம்பி என்னப்பா தம்பி ஆளை பார்த்து வீட்டை பிடிக்கிட்டா வாடகை கொடுத்துட முடியுமா இல்லங்கல் எங்களுக்கு வேலை தெரியும் பா தம்பி மூணு வருஷமா இங்கே தங்கி இருக்கீங்க ஒரு மூணு மாசம் தான் உங்களால வாடகை கொடுக்க முடியல இதை கூட சொல்லி உங்களால புரிய வைக்க முடியல வெளியில ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறீங்கன்னு தெரியல நானும் சின்ன வயசுல இருந்து உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு தான் இந்த வீட்டுக்கு ஓனர் ஆயிருக்கேன் நான் எதுக்கும் பயந்து ஓடுனதில்லை நீங்கதான் எதிர்கால தூர்மல் கலாமயா கூட சொல்லியிருக்காரு ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே சமாளிக்க முடியல வெளியில உள்ள பிரச்சனை சமாளிக்க போறீங்கன்னு தெரியல நீங்க என்னத்த ஓகே விட இதெல்லாம் மேட்ரு இல்லை இல்ல அட்டியில் உக்கார் சரியா நீ போய் அட்டில உக்கார் போயிட்டு பையனை கூட்டு வந்துடுறேன் சரிடா போ பாரு மச்சான் சரங்க வாங்கி குத்தா தூங்க நிறுகிறான் பாரு சரி ஓடு நம்மளே மூணு பேர் போட்டலாம் என்ன மாமே இது ரெண்டு பேரே கூச்சிட்டாண்டா மாமே விடுவோமே தூங்குறான் பாரு இதை அடிச்சுக்கலாம் மாமே ஒன்னுச்சா எப்படியா போதை மாமே பாத்துக்கலாம் மாமே மாமே ஒரு பீர் தான் அச்சுக்கிறோம் சுத்தமாக போதை ஏறல ஒரு பீர் அச்சா ஏறாது பிளாக்ல வைக்கலாம் மாமே பாதி பாதி தான் அச்சுக்கிறோம் வாங்க எங்கடா காசு காசுக்குது எவனாவது வருவான் மாட்டுவோம் வருவான்றா ம்

ஒரே வீர்தான் இருக்கு அடிச்சம் பத்துல ஐம்பது ரூபா வச்சுக்கோ நானா மறைக்கிறேன் உங்க நேர்மை எனக்கு பிடிச்சிருக்குண்ணே எனக்கு சரக்கு அடிக்க காசு வேணும் இந்த நேரத்தில் எங்கடா போறேன் ஐடி ஜாப்னா சரி சரி பர்ச பர்ஸ்ல பைசெல்லாம் இல்லைண்ணா அந்த பசை கட்ட

ஒரு ஹவுஸ் ஓனர் என்னையவே சமாளிக்க முடியல நீங்க என்னத்த யோ இங்க வாயா என்ன கண்டுக்காம போற இப்பதான் வரேன் சார் நான் சரி இப்பதான் வியாபாரத்துக்கு வரேன் ஏதோ பார்த்து பேச கொடுத்துட்டு போய் எதுவும் இல்ல சார் பிஸ்கட் பாக்கெட் சிப்ஸ் பாக்கெட் தான் இருக்கு சார் இத வச்சு நான் என்ன பண்றது இதா இருக்கு சார் ஆஹா இப்ப அந்த நக்கல அந்த பிஸ்கட் பிஸ்கட்லாம் பேசிட்டு இருக்காத என்கிட்ட என்ன கேட்டேனோ அது இருக்கு இல்லன்னு ஒழுங்கா சொல்லியா யோ யோ டேய் வாயா

யோ மறைச்சு தெரியும் பார்க்கப்பா யா நீ வேற அப்புறம் என்ன ஏ சரிப்பா நாளைக்கு வாங்க மிஸ் ஸ்டேஷன்ல என்னென்னு பார்த்து கலெக்ஷன் பிரிச்சுக்கலாம் சரியா பாத்து போயிட்டு அப்படியே அந்த சைக்கிளை ஸ்டேஷன்ல விட்டுறியா பார்த்துண்ண போயிட்டு வா

இப்போ உங்களுக்கு பணம் இருக்க இடம் மொபைல் ஏடிஎம்னு பார்த்தா போலீஸ்காரங்க தான் அங்கே தான் இருக்காங்க பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வெயிட்டாக பணம் கிடைக்கும் என்னமாம்மா சொல்கிறத நம்பலாமா பார்ப்போம் போவோம் குத்துடலாமா குடு குடு சரி நான் நேரத்தை காமிச்சேனே அப்புறம் தான் மாமா வச்சேன் ரூபா கொடுத்துட்டு சரி இந்தா போங்கடா போங்கடா போங்க வரேன்னு அண்ண உங்க நேர்மை எனக்கு பிடிச்சிருக்கு போங்கடா டேய் போங்கடா போங்கடா பல பக்கு ஏத்திட்டானுங்க அவன் ஆமே நான் சொன்ன ஆளான் பாத்து வரதுவடா மாட்டிக்குமா நான் நினைக்கறமாமே அதக்கடப் போ ப் அப்டே பயப்படாத எங்கடா பையடா ஒரே மண்டா ஓ ஓ நீங்க நேத்து நேத்து ஆ சார் குடிச்சிருக்கீங்களா என்னது குடிச்சிருக்கீங்களா நான் தம்பி நக்கலா இல்ல வாய ஊது அது வாய ஊது நம்ம என்னடா திமிர் பேசி ஓவர் அடிக்குது யார்ட்ட பேசணும் தெரியமாடா உனக்கு யார்ட்ட பேசணும் கேக்குறது தெரியல உங்களுக்கு நாங்க சரக்கு அடிக்க காசு வேணும்ல நீங்க குச்சா போடுமா என்ன பண்ணணும் இப்போ என்ன என்னடா யார்ட்ட பேசுறீங்கடா

இப்போ சரி சார் எங்கிட்ட என்னென்ன காசு பிடிங்கிட்டு வந்தீங்க ஏடிஎம் மாதிரியும் கூட போய் பிடிங்கிட்டு வந்திங்க சார் நைட்லாம் திருடங்களுக்கு பயந்து தான் சார் மக்கள் தெருவில் வர மாட்டாங்க இப்போல்லாம் போலீஸுக்கு பயந்து வர மாட்டேறாங்க சார் போங்க சார்